குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களமானது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை மக்களுக்கு விடுத்திருக்கிறது. ஏமாறாதீங்கங்கிற தலைப்பில் தான் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த அறிவிப்பை செஞ்சுக்கிறாங்க. அது என்ன வந்துருச்சு தொடர்பான விஷயம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லிக்கிறோம். அதுக்கு முதல்ல நாளைக்கு எதிர்வரும் 27ஆம் திகதி 2:30 மணி அளவில் எமது பிரதேசத்தில் சாய்ந்தமருது பிரதேசத்தில் samurdhi வங்கியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற தமிழ் சிங்கள புதுவருட நிகழ்வுகள் வந்துடுச்சு ஆரம்பிக்க இருக்கிறது. இதில் நீங்கள் அனைவரும் எமது யூடியூப் குடும்பம் அனைவரும் கலந்து கொள்ளணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு முடியுமாக இருந்தால் நீங்கள் நாளைக்கு வந்துடுச்சு 2:30க்கு வந்துடுச்சு பௌசி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். வர முடியாதவர்கள் எமது arsath view YouTube பக்கத்தினூடாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட இருக்கிறதுனால உங்களுக்கு முடியும்னு சொன்னால் நீங்கள் அந்த நேரத்துக்கான நேரடியாக எமது யூடியூப் வாயிலாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வர முடியுமானவர்கள் வந்து கொள்ளுங்க. வர முடியாதவர்கள் எமது நேரடியூடாக கண்டு மகிழுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு நான் கூறிக்கொள்கிறேன். இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களமானது ஒரு அறிவிப்பு ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், போலியான ஒரு இணையதளத்தினூடாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் என்ற பேரில் போலியான விசாக்களையும் போலியான ஒன்லைனூடாக செய்யப்படுகின்ற கொடுக்கல் வாங்கல்களையும் வந்துடுச்சு அவர்கள் சுவீகரித்துக் கொள்கிறார்கள். அதாவது ஏமாற்றி அவர்களுடைய இணையதளத்தினூடாக அந்த கொடுக்கல் வாங்கல்களை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு செய்தியை வந்துடுச்சு அறிவிப்பு செய்திருக்கிறது. இது தொடர்பாகத்தான் நம்ம இதை முழுமையாக பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். குடிவரவு குடியகல்வு திணைக்களம் வந்துடுச்சு ஒரு இணையதளம் வைத்திருக்கிறது. அது வந்துடுச்சு என்னன்னு சொன்னால் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இமிகிரேஷன் என்று சொல்லித்தான் அந்த இணையதளம் இருக்கிறது. அதை தவிர்த்து வேறு எந்த நீங்கள் இணையதளத்தினூடாகவும் உங்களுடைய பாஸ்போர்ட்களையோ விசாக்களையோ நீங்கள் எந்த உங்களுக்கான கொடுக்கல் வாங்கல்களையோ அதில் இருக்கின்ற எந்த இதையும் நீங்கள் செய்ய வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக என்று சொல்லி அதில் இணைஞ்சிருக்கிறது. ஏன்னா போலியான இணையதளங்களூடாக அவர்கள் கொடுக்கல் வாங்கல்களுக்கான இதுகளை அவர்கள் எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். அந்த இணையதளம் என்ன என்று சொல்லி வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லிக்கோம். வாங்க, அதை எப்படி பார்க்கறது, எப்படி நம்ம ஏமாறாமல் நம்மளை தற்காத்து கொள்வதுங்கிறத பார்க்கலாம்.
கூகுளுக்கு வாங்க. கூகுளில் வந்துடுச்சு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் www.emigration www.lkன்னு சொல்லி நீங்கள் அடித்தாலே காணும், உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், www.n சொல்லி அடித்து எமிகிரேஷன் சொல்லி அடிச்சிட்டேன். நீங்கள் அடித்த உடனே பாருங்கள், உங்களுக்கு இவ்வாறு ஒரு விண்டோ தோணும். இதில் department of emigration and emigration சொல்லி போட்டிருக்கு. இதில் பாருங்கள், இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு அந்த இணையதளத்திற்குள்ள பிரவேசிப்பீர்கள். இதில் நீங்கள் எந்த மொழியை வேணாலும் தெரிவு செய்யலாம். நீங்கள் ஆங்கிலத்தை தெரிவு செய்யலாம், அல்லது தமிழை தெரிவு செய்யலாம், அல்லது நீங்கள் சிங்களத்தை தெரிவு செய்யலாம். இப்போ நான் உங்களுக்கு தமிழையே தெரிவு செய்து காட்டுறேன்னு பாருங்கள். இந்த தமிழை நீங்கள் தெரிவு செய்த உடனேயே அதனுடைய இணையதளத்தினுடைய பக்கம் வந்துடுச்சு, உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இவ்வாறு ஓப்பன் ஆன உடனேயே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் எவ்வாறு என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம உங்களை பார்த்துக்கொள்ளலாம். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாலே வழங்கும். இதில் உங்களுக்கு முக்கியமான குறிப்பின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இணைய வழியில் கடவுச்சீட்டு விண்ணப்பத்திற்கான அறிவுறுத்தல்களை தரவிறக்கம் செய்த தொடர்பாக போட்டிருக்காங்க. எவ்வாறு தரவிறக்கம் செய்வது, டவுன்லோட் செய்வது எவ்வாறுங்கிறது விவரத்தையும் போட்டிருக்கிறாங்க. வீடியோ வாயிலாகவும் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ள முடியும். இணைய வழியில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தல் இதான் மிக முக்கியம். நீங்கள் ஆன்லைன் ஊடாக உங்களுடைய பாஸ்போர்ட்டை நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்க போறீங்கன்னு சொன்னால், இணையத்தினூடாக உங்களுடைய கடவுச்சீட்டை நீங்கள் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் கிளிக் செய்யணும். இதை கிளிக் செய்த உடனே உங்களுக்கான ஆன்லைன் பாஸ்போர்ட்னு சொல்லி ஒரு விண்டோ ஒன்று உங்களுக்கு இவ்வாறு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கிறாங்க. இதில் பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வாறு அதை அப்ளிகேஷன் போடணுங்கிறதையும் போட்டிருக்காங்க. நீங்கள் அது உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் அப்ளை பாஸ்போர்ட்னு சொல்லி நீங்கள் இதை கிளிக் பண்ணியும் உங்களுக்கான பாஸ்போர்ட்டை நீங்கள் ஆன்லைன் ஊடாக வீட்டில் இருந்தவாறே செய்து கொள்ள முடியுங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இ விசா நான் ரெசிடென்ஸ்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய விதமான நிறைய விஷயமான இதுகளையும் இதில் போட்டுருக்காங்க. அதோட சேர்த்து ஒரு புதுசான ஒரு இதில் இணைஞ்சினாங்க, கட்டணமின்றி இலவச விசா எப்படி நீங்கள் பெறுறதுங்கிறதையும் இதில் போட்டிருக்கிறாங்க. அதில் China, India, Indonesia, Russia, Thailand, Malaysia மற்றும் ஜப்பான் போன்ற இதுகளுக்கு நீங்கள் இதெல்லாம் இதை நீங்கள் கிளிக் பண்ணி சொன்னால் அதில் இருக்கிற தகவல்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கும் அந்த விசாவை நீங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்களும் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதில் அனைத்து விதமான தகவலும் இதிலே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் யாருக்கிட்டையும் கொடுத்து நீங்கள் ஏமாந்து விடக்கூடாதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி எவ்வளோ கொடுப்பனவோ என்ன மாதிரி என்று சொல்லியும் நீங்கள் அனைத்து விதமான தகவல்களையும் நினைக்கிற இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் கூறிக்கொள்ளலாம். இது தொடர்பாக உங்களுக்கு மேலதிக தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நீங்கள் எமது WhatsApp வாயிலாக அல்லது நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் எமது யூடியூப் சேனலில் கூட நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தயவு செய்து நீங்கள் ஏமாற வேண்டாம் என்று சொல்லி உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவாக உங்கள் அனைவரையும் சந்தி.